வணக்கம். இதில் தான் வந்து மெயில் எடுக்கணும். ஒவ்வொரு இந்த ஏரியாவில் உள்ள ஆட்களுக்கு இதுதான் மெயில் கொண்டு வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே வைப்பாங்க. இந்த இருக்குது அது. இதை நீங்கள் கடிதம் போடுறண்டாலும் அதில் போட்டிங்கண்டா எடுத்துகிட்டு போவாங்க. இதுதான் mailbox என்று சொல்கிற கனடாவில். வீட்டுக்கு வீடு கொண்டு வந்து போட மாட்டாங்க கடிதங்களை. இந்த இதில் உள்ள ஒரு 15 15 30 45 50 வீட்டுக்குள்ள இது வந்து இந்த இடத்துக்கு வரும். ஆட்கள் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இன்றைய பார்த்தீங்கன்னா இப்போ மெயில் எடுக்க வந்து நான் எவ்வளவு உயரத்துக்கு இந்த முறை நல்ல பனிப்பொழிவு, ஸ்னோ நல்லா அடிச்சிருக்கு. இந்த பாருங்க, கூட்டி குமிச்சு ரெண்டு பக்கமும் எந்த அளவுக்கு இந்த இதால் நடந்து போகிற பாதை, சைட் வாக், இதால் போய் கொண்டிருக்கோம். அது நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஆளின் உயரத்துக்கு ஒரு சின்ன பிள்ளை வந்தாலும் தெரியாது, அந்த அளவுக்கு குமிச்சு வச்சிருக்கு. இந்த இது கார் டிரைவேலேருந்து போகிறது அங்கால அவங்களோட வீடுகளில் இருந்து. இந்த பாருங்க, மரத்தடியில் எவ்வளவு குமிச்சு இருக்கமாண்டு. இந்த போஸ்ட் அடியில் ஒரு ஆள் நின்றாலே தெரியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக இந்த ஒரு ஸ்னோ கட்டி அதெல்லாம் கிளியர் பண்ணி ரோட்டும் க்ளீன் பண்ணியிருக்காங்க. குமிச்சு வச்சிருக்குது. கடும் குளிர். இது எவ்ரி வீக் ஸ்னோ அடிக்கும். அப்போ அந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணி தான் போகணும். இப்படி இருக்குன்னு பாருங்க, உயரமாக ரெண்டு பக்கம் எல்லாம் கையால் சவல் பண்ணி அள்ளி போட்டிருக்கோம். இதில் உயரத்துக்கு இருக்குது. இதுதான் கனடாவில் வின்டர் டைமில் நாங்கள் என்ஜாய் பண்ணுறது. சறுக்கு போட்டு விழாமல் போகணும். சறுக்குது. இது ரோட்டுக்கு தான் அங்கே இடம். அங்கே தான் கீழே ஸ்லிப்பரியாக தான் இருக்குது. இதுதான் ரோட்டு வச்சிருக்கான். என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much.